வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகத்துல நித்திய சுவிசேஷம்னு ஒரு வார்த்தை வருது இல்லையா? அதுக்கு என்ன அர்த்தம்? நம்மளோட மூல ஆதாரம் இத பத்தி என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. சரி, இப்ப நம்மளோட முதல் கேள்வி இதுதான். கடைசி காலத்துல அறிவிக்கப்படும்னு சொல்லப்படுற அந்த நித்திய சுவிசேஷம்னா உண்மையில என்ன? அது எப்ப அறிவிக்கப்படும்? வாங்க, இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம். இந்த பெரிய தலைப்பை புரிஞ்சுக்க நாம இத ஆறு பகுதிகளா பிரிச்சு பார்க்க போறோம். முதல்ல அந்த சுவிசேஷத்தோட அடையாளம் என்ன, அடுத்து அத அறிவிக்க போறவங்க யாரு, அவங்க என்ன செய்திய சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் இதெல்லாம் எப்ப நடக்குங்கிற கால வரிசை, அப்புறம் அவங்களோட பணி, கடைசியா இதுக்கும் இன்னைக்கும் என்ன சம்பந்தம், என்ன எச்சரிக்கை இருக்குன்னு பார்க்கலாம். சரி, முதல்ல நாம பார்க்க போறது நித்திய சுவிசேஷத்தோட அடையாளம். அதாவது அந்த கடைசி வாரம்னு சொல்லப்படுற ஒரு முக்கியமான காலகட்டத்துல இந்த சுவிசேஷம் என்ன செய்திய மையமா வச்சிருக்கும். பாருங்க, நம்ம மூல ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, கடைசி காலத்துக்கான நித்திய சுவிசேஷம் ரொம்ப சிம்பிள். அது ஒரே ஒரு கட்டளை தான், மிருகத்தை வணங்காதீங்க. இதுக்கு முன்னாடி இந்த சுவிசேஷங்கள் மாதிரி இல்லாம இது ஒரு பெரிய உபத்திரவ காலத்துல ஒரு முக்கியமான விஷயத்த செய்யக்கூடாதுன்னு சொல்றத மையமா வச்சிருக்கு. அப்போ இவ்ளோ முக்கியமான ஒரு எச்சரிக்கையை யாரு சொல்லுவாங்க? இந்த பொறுப்பு யார்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு? நம்ம மூல ஆதாரம் ஒரு குறிப்பிட்ட குழுவை கை காட்டுது. அவங்க தான் தேவனுடைய ஊழியர்கள், அந்த ஒரு லட்சத்தி நாப்பத்தி நாலாயிரம் பேர். இப்போ இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் வருது. பைபிள்ல ஒரு லட்சத்தி நாப்பத்தி நாலாயிரம் பேர் பத்தியும் சொல்லப்பட்டிருக்கு, ரெண்டு சாட்சிகள் பத்தியும் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம மூல ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இவங்க ரெண்டு பேரும் வேற வேற ஆட்கள் இல்ல, இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான், இவங்க செய்யற வேலையும் ஒண்ணுதான்னு சொல்லுது. அப்போ முத்திர போடுறதுனா என்ன? நம்ம மூல ஆதாரத்தின்படி அது வெறும் ஒரு அடையாளம் மட்டும் இல்லையா, அது சிறிய புஸ்தகத்தை சாப்பிடுறதுக்கு சமம்னு சொல்லப்படுது. அதாவது கடைசி காலத்துக்கான செய்திய, அந்த நித்திய சுவிசேஷத்தை தீர்க்கதரிசனம் சொல்றதுக்காக முழுசா உள்வாங்கிக்கிற ஒரு செயல்தான் இந்த முத்திரையிடுதல். சரி, நாம அடுத்த பகுதிக்கு வந்தாச்சு. கடைசி காலத்தோட செய்தி. மிருகத்தை வணங்காதீங்கன்னு சொல்றாங்களே, அந்த எச்சரிக்கையில இன்னும் என்னென்ன விவரங்கள் இருக்கு? வாங்க பார்க்கலாம். பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம் பதினாலாம் அதிகாரம் என்ன சொல்லுதுன்னு. யாராவது மிருகத்தையும் அதோட சொரூபத்தையும் வணங்கி நெத்தியிலையோ கையிலையோ முத்திரைய வாங்கிக்கிட்டா அவங்க தேவனுடைய கோபமாகிய மதுவை குடிப்பார்கள். இது எவ்வளவு கடுமையான எச்சரிக்கை பாருங்க. இந்த ஒரு வசனம் தான் அந்த காலகட்டத்தோட நித்திய சுவிசேஷத்தோட மையக்கருன்னு நம்ம மூலம் சொல்லுது. இப்ப இத பாருங்க, இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. நம்ம மூல ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் சுவிசேஷம் மாறி இருக்கு. ஆரம்பத்துல அந்த கனிய சாப்பிடாதேன்னு இருந்துச்சு. அப்புறம் நியாயப்பிரமாணத்தை கடைப்புடின்னு வந்தது. இயேசு வந்தப்ப கர்த்தராகிய இயேசுவை ஏத்துக்கோன்னு மாறுச்சு. இப்போ கடைசி காலத்துல அது மிருகத்தை வணங்காதே அப்படின்னு இருக்கு. அதாவது ஒவ்வொரு காலத்தோட சோதனைக்கேத்த மாதிரி தேவனுடைய கட்டளையும் இருந்திருக்கு.
சரி, யாரு என்ன என்னெல்லாம் பார்த்துட்டோம். ஆனா ரொம்ப முக்கியமான கேள்வி, இதெல்லாம் எப்போ நடக்கும்? நம்ம மூல ஆதாரம் இதுக்கு ஒரு துல்லியமான காலவரிசைய, ஒரு டைம் லைனை கொடுக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். அந்த டைம் லைன்ல ரொம்ப முக்கியமான ஒரு நம்பர் இதுதான், ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்கள். இதுக்கு வாரத்தோட முதல் பாதினோ இல்ல நாப்பத்தி ரெண்டு மாசங்கள்னு கூட பேர் இருக்கு. நம்ம மூல ஆதாரத்தின்படி இந்த ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்கள்ல தான் அந்த ஒரு லட்சத்தி நாப்பத்தி நாலாயிரம் பேரும் தங்களோட முழு பணியையும் செய்வாங்க. இப்ப இந்த டைம்லைனை கொஞ்சம் கவனமா பாருங்க. ஆறாவது முத்திரை உடைக்கப்படும் போது ஒரு பெரிய பூகம்பம் வருது. அப்போதான் அந்த ஒரு லட்சத்தி நாப்பத்தி நாலாயிரம் பேரும் முத்திரையிடப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐந்தாவது ஆறாவது எக்காளம் ஊதப்படும் போது பெரிய அழிவுகள் வருது. இதுக்கெல்லாம் அப்புறம்தான் மிருகத்தோட ஆட்சி தொடங்குது. அதாவது மிருகத்தோட நாப்பத்தி ரெண்டு மாச ஆட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க முத்திரையிடப்பட்டு அந்த இக்கட்டான காலத்துல தேவனுடைய செய்தியை சொல்ல தயாரா இருக்காங்க. கடைசியா ஏழாவது எக்காளத்தோட அந்த முதல் பாதி முடியுது. முதல் உயிர்த்தெழுதலும் நடக்குது. சரி, டைம்லைன் பார்த்தாச்சு. அந்த குழப்பம் நிறைஞ்ச ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்கள்ல முத்திரையிடப்பட்ட இந்த ஒரு லட்சத்தி நாப்பத்தி நாலாயிரம் பேரோட உண்மையான பணிதான் என்ன? தீர்க்க தரிசனம், பாதுகாப்பு, நியாய தீர்ப்பு, இதெல்லாம் எப்படி நடக்கும்? இங்க பாருங்க, இது ஒரு நேரடியான மோதல். ஒரு பக்கம் மிருகம் உலகத்தை ஆண்டு எல்லாரையும் தன்னை வணங்கச் சொல்லி கட்டாயப்படுத்துது, பரிசுத்தவான்களை துன்புறுத்துது. இன்னொரு பக்கம் இந்த ஒரு லட்சத்தி நாப்பத்தி நாலாயிரம் பேரும் நித்திய சுவிசேஷத்தை அறிவிச்சு பரிசுத்தவான்களை பாதுகாத்து மிருகத்தோட அதிகாரத்தை எதிர்த்து நிக்கிறாங்க. இது ஒரு நேரடி யுத்தம்னே சொல்லலாம். அவங்களோட வேலை வெறும் பிரசங்கம் பண்றது மட்டும் இல்ல, அவங்களுக்கு ஒரு பெரிய அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க வாயிலிருந்து வர்ற நெருப்பு எதிரிகளை அழிக்கும். அவங்க நினைச்சா மழைய நிறுத்த முடியும், தண்ணிய ரத்தமா மாத்த முடியும், பூமிய பலவிதமான வாதைகளால அடிக்கவும் முடியும்னு நம்ம மூல ஆதாரம் சொல்லுது. இது சாதாரண அதிகாரம் இல்ல. இப்ப நாம கடைசி பகுதிக்கு வர்றோம். இவ்ளோ நேரம் நாம பார்த்த தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் ஏதோ ஒரு காலத்துல நடக்க போறது சரி. ஆனா இதுக்கும் இன்னைக்கும், அதாவது நமக்கும் என்ன சம்பந்தம்? இதுதான் இன்றைய எச்சரிக்கை. இங்கதான் நம்ம மூலம் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது. என்னன்னா, நாம இப்பவே நித்திய சுவிசேஷத்தை அறிவிச்சிட்டு தான் இருக்கோம். இப்பவே மிருகத்தை வணங்கக்கூடாதுன்னு எச்சரிச்சிட்டு தான் இருக்கோம். ஆனா இன்னும் அத வணங்கணும்னு கட்டாயம் வரல, அவ்வளவுதான் வித்தியாசம் அப்படின்னு சொல்லுது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த எச்சரிக்கை காலம் ஏற்கனவே தொடங்கிடுச்சு. இப்போ நடக்கிறது எல்லாம் வரப்போற பெரிய நிகழ்வுகளுக்கு ஒரு முன்னோட்டம் தான். அப்போ கடைசி காலத்துக்கான எச்சரிக்கை உண்மையிலேயே ஏற்கனவே தொடங்கிடுச்சா? இதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற ஒரு ஆழமான கேள்வி. இந்த மூல ஆதாரத்தோட விளக்கத்தின்படி பார்த்தா இந்த தீர்க்க தரிசனத்தோட எச்சரிக்கைகள் இப்போதே செயல்பாட்டுல இருக்கு. இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னா, நாம காலத்தோட அறிகுறிகளை ரொம்ப கவனமா பார்க்கணுங்கிற ஒரு சவால் நமக்கு முன்னாடி வைக்கப்பட்டிருக்கு.